பிரதமர் மோடியோடு சேர்ந்து தேர்தல் ஆணையமும் மிகப்பெரிய சீட்டிங்கில் ஈடுபட்டிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக வாக்காளர்களை ஒரு 40 லட்சம் பேரை கொண்டு போய் திடீர்னு ஒரு ஸ்டேட்டுக்குள்ள விட்டு எலெக்ஷனை ஜெயித்திருக்கிறார்கள் என ஒட்டுமொத்தமாக பல்வேறு ஆதாரங்களோடு தேர்தல் ஆணையத்தை பிரஸ் மீட்ல வெளுத்து வாங்கியிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். எதிர்கட்சி தலைவர் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை என்று எது தொடர்பானது? குறிப்பாக மகாராஷ்டிரால அங்க இருக்கக்கூடிய 18 வயசு நிரம்பியவர்கள் எண்ணிக்கையை விட வாக்காளர்கள் எண்ணிக்கை எப்படி அதிகமா இருக்கு, திடீர்னு எங்க இருந்து இந்த 40 லட்சம் பேர் குதிச்சாங்க என்கிற கேள்விக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாமல் ஒரு பக்கமும் சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் மழுப்பி இருக்கிறார்கள். நீதிமன்றத்தை நோக்கி தேர்தல் ஆணையத்தை நாங்கள் பதில் கேட்க போகிறோம் என நகர்த்தி இருக்கிறது எதிர்கட்சிகளினுடைய கூட்டணியாக இருக்கிறது. மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது, எப்படி 40 லட்சம் ஓட்டுகள், அது கள்ள ஓட்டா இல்லை அதுக்கும் மேல டெக்னிக்கலாகவே பல்வேறு வேலைகளை பார்த்திருக்கிறார்களா, இதன் காரணமாகத்தான் 4 மாதத்தில் ஒட்டுமொத்தமாக அப்படியே ரிசல்ட் தலைகீழாக மாறியதா என்கிற கேள்விகள் இருக்கிறது. ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டு, பிரஸ் மீட்டில் நடந்த பரபரப்பு என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த Tamil Kural Valavan Exclusive செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைக்கு ஒரு பிரஸ் மீட் எடுக்கிறாரு. 3 பேர் சேர்ந்து கூட்டாக சந்திக்கிறார்கள். எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியின் சார்பில், அதே போல எம்பியாக இருக்கக்கூடிய சுப்ரியா சூலே சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ் எஸ்பியினுடைய சார்பில் அவங்க, இந்த பக்கம் சஞ்சய் ராவத் உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா சார்பில் சஞ்சய் ராவத் ஆகிய 3 பேரும் சந்திக்கிறார்கள். அவங்க வச்சது அப்படிங்கிற பிரச்சனைகள் கிளப்பிய விஷயங்கள் தான் நேற்று பூதாகரமாக வெடித்திருக்கிறது. ஆக்சுவலாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்லிமெண்ட்லேயே ராகுல் காந்தி அதை பேசினார். அதை எலாபரேட்டாக மக்கள் மண்ணிலையில் அம்பலப்படுத்துகிறேன் அப்படின்னு அவர் வந்திருந்தது தான் இன்னைக்கு செய்தியாக மாறிக்கிறது. இந்த ஒயரில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. How can voters exceed total adult population of Maharashtra, ராகுல் Gandhi trains guns on EC. தேர்தல் ஆணையத்தை நோக்கி அவர் நேரடியாக ஒரு அட்டாக், கிட்டத்தட்ட ஒரு அவங்க பக்கம் துப்பாக்கியை திருப்பி சுடுற தயாரான மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறதுன்னு போட்டிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான கேள்விங்க. இப்போ ஒரு ஊர்னு எடுத்துக்கோங்களேன். இந்த ஊரில் 18 வயசு நிரம்பியவர்கள் 2000 பேர் இருக்காங்கன்னு வைங்க. ஆனால் 2500 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? 500 பேர் கள்ள ஓட்டு போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இதில் ஒரு பாயிண்ட், இந்த 2000 பேரும் ஓட்டிருக்கிற அத்தனை பேருமே போட வருவாங்களா? இப்போ ஒரு 10 பேர் போட மாட்டாங்க, 20 பேர் ஊருக்கு போயிடுவாங்க, அது இதுன்னு போக 2000ல் வழக்கமாக ஓட்டு 100% ஆகாது, அது 70% 80% தான் ஆகும். அப்போ கிட்டத்தட்ட 700 கள்ள ஓட்டு வரைக்கும் உள்ள விழுந்திருக்கு, இல்லை 800 வரைக்கும் விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இது நான் ஒரு சிம்பிளாக சொன்னேன் உங்களுக்கு. 2000 ஓட்டு விழுந்தது 2500 ஓட்டு எப்படிங்க கூடும் அப்படிங்கிறது. அப்போ 500 தான் கள்ள ஓட்டம்னா இதுலேயே பாதி பேர் ஓட்டு போட வரலன்னா அப்போ எவ்வளோ கள்ள ஓட்டை உள்ளே இறக்கியிருக்காங்கங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதை ஒரு மாநிலம் முழுக்க செய்திருக்கிறது பாஜக, அது மகாராஷ்டிரா. அந்த மகாராஷ்டிராவில் இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் அவ்வளோ பெரிய வெற்றியை பிஜேபி பெற்றதற்கு காரணம் சுமார் 39 லட்சம் பேர் வந்து கூடுதலாக, அதாவது அவங்க சொல்லக்கூடியது 18 வயசு நிரம்பியவங்க அப்படின்னு மாநில அரசு சொல்லக்கூடியது சுமார் 9.5 கோடி அப்படின்னா 9.75 கோடி ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறது தான் அவங்க குற்றச்சாட்டாகவே வைக்கிறாங்க. The number of voters added in 5 months is more than number of voters added in 5 years. இது எவ்வளோ பெரிய ஹைலைட் பாருங்க. இப்போ 18 வயசு நிரம்பி நிரம்பி கார்டு வாங்குவாங்க இல்லை, இந்த 18 வயசு நிரம்பினவங்களுக்கு voter card, voter ID apply பண்ணி வாங்குவாங்க. போன 5 வருஷத்தில் எவ்வளோ பேர் ஓட்டு வாங்கினாங்களோ, ஓட்டர் ஐடி வாங்கினாங்களோ, அதை விட இந்த 5 மாசத்துல கூடுதலான ஆட்கள் வாங்கியிருக்காங்க. அப்போ அவ்வளோ பேராக பிறந்துட்டாங்க. நீங்கள் 2024னா 2019 5 வருஷம் நீங்கள் கணக்கு வச்சிங்கனாலும் அது ஒரு மாதிரி போதுன்னு வைங்க. ஆச்சா, அதாவது இன்னையிலேருந்து 18 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ரிவர்ஸ் போனீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அவ்வளவு குழந்தைகளாக மகாராஷ்டிராவில் பிறந்தாங்கங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. அது ஒரு மாதிரி அன்யூஷுவலாக போகுது, நம்ம இப்படி ஓரம் வச்சுருவோம். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏங்க 5 வருஷம் முழுக்க 18 வயசு ஆனவங்களை விட இந்த 5 மாசத்துல பிஜேபி தோத்த பிறகு, ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் 48 சீட்டில் 30 சீட்டில் இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறது. உத்தவ் தாக்கரே, சரத்பவார், காங்கிரஸ் அடித்து துவச்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். வெற்றி பெற்ற பிறகு ஆளுங்கட்சி தோற்கிறது, 30 சீட் 48 தோக்குது. அடுத்து இந்த எலெக்ஷன் என்ன பண்ணுறாங்க, தள்ளி போடுறாங்க. தேர்தல் ஆணையம் கூட போச்சு, அவங்க சொல்கிற டேட்டுக்கு தள்ளிட்டு போச்சுங்கிறதெல்லாம் வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ எலெக்ஷன் ஆணையம் போய் அவங்களோட கூட நிற்குது, எலெக்ஷன் அப்படியே தள்ளி உருட்டிகிட்டே போகிறாங்க. இப்படி போன பிறகு 5 மாதங்கள் கழித்து தேர்தல் நடக்கிறது. இந்த 5 மாதத்துக்குள்ள ஒரு 40 லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா உள்ளே சேர்த்துருக்காங்கிறது தான் இப்போ குற்றச்சாட்டு. அவர் வைக்கக்கூடியது எப்படி இது நடந்திருக்கு, தேர்தல் ஆணையம் பாஜகவோடு உடன் சேர்ந்து கூட்டுக்களவாணியாக இந்த தகிடுதத்தை செய்திருக்கிறது, மேனிப்புலேட் பண்ணியிருக்கிறாங்க. வாக்காளர் பட்டியலை இவர்கள் மாற்றியமைத்து புதுசு புதுசாக ஆளை கொண்டாந்து உள்ளே இறக்கி ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த ஓட்டை புதுசாக வேற ஊர்காரனை உள்ளே சேர்த்து அவனை ஓட்டு போட வச்சு அவன் பூரா பிஜேபி ஆள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டாங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. 3 பேருமே இணைந்து டெல்லியில் நேற்றைக்கு இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32 லட்சம் ஓட்டுகள் இந்த 2019க்கும், அதுதான் முக்கியமானது, 7 லட்சம் ஓட்டு கூட போயிருக்கு. அதாவது 5 வருஷமாக 18 வயசானவங்க 32 லட்சம், ஆனால் 4 மாசத்துல 18 வயசானவங்க 39 லட்சமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. இதுதான் ஹைலைட். இந்தியன் கவர்மெண்ட்டுடைய டேட்டா, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட டேட்டாவை எடுக்கிறாரு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எவ்வளோ பேர், ஏன்னா அங்கே வேறு வேறு நல்ல திட்டங்கள், பெண்களுக்கு, ஸ்கூல் முடித்தவங்க, காலேஜ் முடித்தவங்க, வேலை கிடைக்காதவங்க இப்படின்லாம் பல டேட்டாஸ் எடுத்து வச்சுருக்கிறாங்க. அதன்படி 9.5 கோடி பேர் இருக்காங்க 18 வயசு நிரம்பிய அடல்ட்டுகள். ஆனால் 9.775 கோடி வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த 25 லட்சம் அப்படிங்கிறது எப்படி சாத்தியம்? இதில் ஹைலைட் என்னென்னா, அந்த 9.2 எடுத்த அப்புறம் சிலர் இறந்துருப்பாங்க, சிலர் பிறந்திருப்பாங்க. பிறப்பு இறப்பு விகிதத்தை வச்சு நீங்கள் ஆட் பண்ணுறதை கூட கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் ராகுல் காந்தி குறிப்பிட்டது ஒரு ஸ்டேட் அளவுக்கான சைஸை தூக்கிட்டு வந்து உள்ள புதுசாக போட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறார். இது எங்கேயுமே இது வரைக்கும் நடந்ததில்லை அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இப்போ உதாரணத்துக்கு லோக்சபா எலெக்ஷன்ஸில் ஆட் ஆனது கிட்டத்தட்ட 35,000 வாக்காளர்கள் ஆட் பண்ணி ஒரு தொகுதி சொல்கிறாரு. கம்தி அப்படிங்கிற தொகுதியில் இது பண்ணுறாங்க. காங்கிரஸ் கடந்த முறை பெற்றதை விட வாக்குகள் அப்படிங்கிறது அதே அளவுக்கான வாக்கை நாங்கள் பெறுறோம். ஆனால் பிஜேபிக்கு புதுசாக ஆட் ஆன அத்தனையும் பிஜேபிக்கு விழுந்திருக்கு. இது எப்படி பாசிபிள்? இப்போ புதுசாக சேர்த்த 35,000 ஓட்டு அப்படியே மொத்தமாக பிஜேபிக்கு போன எலெக்ஷனை விட கூட விழுது அப்படின்னா இதுதான் ரொம்ப முக்கியமானது. பிஜேபிக்காக இதை போட்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு இந்த 39 லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது எங்கேருந்து கூட்டு வரப்பட்டது, தேர்தல் ஆணையம் இதை எப்படி கொண்டு வந்திருக்கிறதுங்கிறத நாங்கள் இப்போ தேர்தல் ஆணையத்தை நோக்கி மக்கள் மன்றத்தில் கேள்வி எழுப்புறோம். ஒன்று, ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் நான் கேள்வி எழுப்பியிருக்கேன். மூன்றாவது, இதை சட்ட ரீதியாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கையில் எடுக்க போகிறார்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. சஞ்சய் ராவத் ரொம்ப கலோக்கியலாக ஒரு வார்த்தை போட்டு அடிச்சார். அது ஒரு ட்ரோல் தான், பட் அது உள்ளபடியே அது ஒரு தேவையானது. அவர் என்ன சொல்றாரு, இந்த பாப்புலேஷன், இந்த ஓட்டர்ஸை ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனுங்கிறார். அவங்க அப்படியே மிதந்துக்கிட்டே இருப்பாங்களாம். மிதக்கிறதுனா என்ன? இப்போ ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன்னா உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு இடத்துல கூட்டம் கூடுதுன்னா, இப்போ டி நகர்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் தான். அந்த கடைக்காரர்களை தவிர மீதியெல்லாம் வந்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி போவாங்க, அங்கிட்டு போவாங்க, அங்கேயே அந்த கூட்டம் அந்த நாள் முழுக்க இருக்குமானா இருக்காது. அது பேர் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன். அதே போல் இந்த 40 லட்சம் பேர் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனுங்கிறாங்க. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த 40 லட்சம் பேர் இந்த அக்டோபர் மாதம் கடைசியில் நேராக இங்கேருந்து இப்போ மகாராஷ்டிராக்கு 40 லட்சம் பேர் வந்தாங்களா, இவங்க அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டே போய் இந்த மந்த் எண்டில் இயர் எண்டில் பீகார் போயிடுவாங்க. அங்கே பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படியே அங்கேருந்து ஃப்ளோட் ஆகிட்டே போய் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடுவாங்க. அங்கே அடுத்த எலெக்ஷனில் யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட்டு அதுக்கு மூணாவது எலெக்ஷனை சந்திக்க அவர் 2 பேரும் சிஎம் ஆகிட்டாரு. பிஜேபிக்கு ஓட்டு போகிறதுக்கு திரும்ப அவங்க போகிற அங்கே போயிடுவாங்க. இப்படி எங்கெங்கெல்லாம் எலெக்ஷன் நடக்குதோ அங்கங்கெல்லாம் இவங்களை கொண்டு போய் சேர்த்து அவங்கள ஓட்டு போட வச்சு பிஜேபி ஜெயிக்க வச்சுட்டு திரும்ப அவங்க அடுத்த ஊருக்கு வந்துடுவாங்க. இதுதான் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் அப்படின்னு சஞ்சய் ராவத் ரொம்ப, அதாவது ஒரு வருந்தத்தக்க விஷயம்தான், அவங்க டிரான்ஸ்பரன்சி இல்லைங்கிறாங்கிறதெல்லாம் கரெக்டு. ஆனால் பாஜகவினுடைய திட்டமே இதுவாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சுட்டு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அடிமையாக மாறி போயிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை வைக்கிறார். தேர்தல் ஆணையம் உயிரோடு இருந்தால் அவங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்றும் குறைஞ்சபட்ச சுய அறிவு, அந்த உள்ளுக்குள்ள அந்த குறைஞ்சபட்ச நேரம் அப்படிங்கிற ஒன்று இருந்தா இதுக்கு அவங்க பதில் சொல்லணும். ராகுல் காந்தியினுடைய இந்த கேள்விக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு அவர் ஆவேசமாக பேசியிருக்கிறார். ஆனால் ஈசி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க அடிமைகளாக கொத்தடிமைகளாக ஆளக்கூடிய அரசுக்கு போய் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு அவர் பேசுகிறார். இந்த ஆதார் கார்ட்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்கும், ஆனால் அவங்க ஊர் மட்டும் மாறிக்கிட்டே இருப்பாங்கங்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்? பிஜேபி இப்படித்தான் சமீபத்திய தேர்தல்களில் ஜெயித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு கிட்டத்தட்ட இப்போ நடந்து முடிந்த ஹரியானா வரைக்கும் அவங்க கொண்டு போய் அதை எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதுக்கு நடுவில் வேற ஒரு விஷயத்தை ரிமைண்ட் பண்ணுறாங்க. சுப்ரியா சூலே இருக்காங்க இல்லையா, சரத்பவார் அவர்களுடைய மகள், அங்கே இருக்கக்கூடிய என்சிபியினுடைய எம்பி, I think Baramati தொகுதியினுடைய எம்பி நினைக்கிறேன். அவங்க பேசும் பொழுது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு கிராமத்தில் அந்த மக்களே வந்து நாங்கள் பிஜேபிக்காரங்களுக்கு ஓட்டு போடல, ஆனால் பிஜேபிக்கு ஓட்டு விழுந்திருக்கு, அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்தலை நம்ம திரும்ப நடத்தணும் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பினாங்க. தேர்தலை திரும்ப நடத்துறதுன்னா தேர்தல் ஆணையம் நடத்தாது, அது கொண்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் இருக்க எல்லாரும் இங்கே தானே இருக்கோம். ஓட்டு பெட்டியை பேப்பரில் வச்சுட்டு பேப்பரில் நம்மளே பிரிண்ட் எடுத்துட்டு யார் யாருக்கு ஓட்டு போடுறோமோ அதை திரும்ப யாருக்கு போட்டோமோ அதையே மறுபடியும் போட்டு காட்டுவோம். போட்டு எண்ணி பார்த்தா கரெக்டான ஓட்டுகள் தான் எண்ணப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கிராம மக்கள் அங்கே இருக்கிறவங்க ஒன்று கூடி ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்படி பண்ணால் பிஜேபியை விட காங்கிரஸ்க்கு தான் நம்ம கூடுதலாக இந்தியா கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டோங்கிறது வெளியில் வந்துடும் அப்படின்னு அந்த ஊரு கூடி முடிவெடுக்குது. இதை வந்து அவசர அவசரமாக பாஞ்சு போய் எல்லாரும் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள்ங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. மர்காடுவாடி அப்படிங்கிற ஒரு இடம் மகாராஷ்டிராவுடைய சோலாப்பூர் டிஸ்ட்ரிக்டில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜன்கர் அப்படின்னு என்சிபியினுடைய சரத்பவார் கட்சியினுடைய வேட்பாளர் நிற்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, கடந்த ஆண்டு நடைபெற்ற அசம்பிளி எலெக்ஷன் பை எலெக்ஷனில் அவர் ஜெயிக்கிறார். ஆனாலும் அவர் ஜெயித்தாலும் கூட எனக்கு பேப்பரில், அதாவது ஓட்டு சீட்டில் திரும்ப நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு ஜெயிச்சவரே கேட்குறாரு. ஏன்னா நான் இன்னும் நிறைய வாக்கு வாங்கியிருப்பேன், இங்கே குறைச்சலான வாக்கு 13,000 வாக்கில் தான் நான் ஜெயிச்சிருக்கேன், எனக்கு கூடுதல் ஓட்டு விழுந்து நான் டிஃப்ரென்ஸ் ஜாஸ்தி ஆயிருக்கும், ஏதோ சீட்டிங் நடந்திருக்குன்னு ஜெயிச்சவரே சொல்கிறார் இந்தியா கூட்டணியில். அப்போ அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்தில் ராம் சத்பூரே அப்படிங்கிற பிஜேபி கேண்டிடேட்டும் இவரும் நிற்கிறதுல 843 ஓட்டு வந்து யாருக்கு, இந்தியா கூட்டணிக்கு விழுது. 1003 ஓட்டு வந்து இவருக்கு விழுது பிஜேபிக்கு. ஆனால் அவர் என்ன சொல்கிறார், 13,000 ஓட்டில் ஜெயித்தாலும் கூட மக்களே வந்து இல்லை, அவ்வளோ பேர் 1000 பேர்லாம் நாங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடலை, இதில் இவங்க சீட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு அந்த மக்களே எதிர்த்துட்டு உடனடியாக என்ன பண்ணுறாங்க, ஓட்டு மிஷினுக்கு பதிலாக நம்மளே பேப்பரில் போட்டுக்கலாம் கூட்டும் பொழுது அவசர அவசரமாக அன்றைக்கு இருந்தவர்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் போய் கன்ஃபியூஷன்லாம் ஏற்படுத்தி கொண்டு வந்து இது பண்ணுறாங்க, அதை நிறுத்துறாங்க. அன்றைக்கு போலீஸ் அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியல, தேர்தல் ஆணையம் அதை கடுமையாக கண்டிச்சு ஹோல்டு பண்ணிட்டாங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை நடத்தி இருந்தா உண்மையிலே மக்கள் அங்கே யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அதே போல் போட்டிருந்தா கூடுதல் வாக்கோடு இவர்கள் ஜெயித்திருப்பார்கள். இந்த கள்ள ஓட்டு எப்படி விழுந்ததுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கலாங்கிற குற்றச்சாட்டு தான். அதாவது அந்த ஊருக்காரனே இல்லாத ஆள் அந்த ஊருக்காரன்னு காடை காட்டி ஓட்டு போட விட்டுருக்காங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இதைத்தான் சுப்ரியா சுலே எழுப்புறாங்க. தேர்தல் ஆணையம் இது ஒன்றுத்துல மட்டும் இல்லை, தொடர்ந்து இப்போ உதாரணத்துக்கு கட்சியை ரெண்டாக உடைச்ச போது சிம்பல் விவகாரத்தில் ஆளுங்கட்சியோட பிஜேபி கூட இருக்கிறவங்களுக்கு அந்த சிம்பலை வாங்கி கொடுத்தாங்க. குழப்பற மாதிரி என்ன பண்ணுறாங்க, அடுத்தது எங்கள் சின்னம் மாதிரியே இருக்கக்கூடிய வேற ஒரு சின்னத்தை அவங்களுக்கு கொடுக்கறது, இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நாட்டில் தேர்தல் வெளிப்படைத்தன்மையோடு ஒழுங்காக இல்லாததற்கு காரணம் இந்த தேர்தல் ஆணையம் தான் அப்படின்னு சுப்ரியா சொல்லி ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார்கள். ராகுல் காந்தி சொல்கிறார், ஓட்டர் லிஸ்ட் எப்படி இப்படி அதிகமாயிட்டே ஏற்றிக்கிட்டே போகுது, பிஜேபி கம்மியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு குறையுது அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட் எப்படி இப்படி திடீர் திடீர்னு ஏறிக்கிட்டு போகுது, இப்படி கான்ஸ்டண்ட்டாக சேஞ்ச் ஆகிறத எப்படி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை ராகுல் காந்தி எழுப்புகிறார். இதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பதறிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பார்லிமெண்ட்டில் பேசுனதுக்கு அவங்க ஒன்றும் சொல்ல முடியாது. பார்லிமெண்ட்டில் பேசக்கூடியதற்கு நீங்கள் எதிர்த்து பொது வெளியில் வழக்கு போட முடியாது. அங்கே பார்லிமெண்ட்டில் பேசுறதுக்கு இம்யூனிட்டி இருக்குது. நீங்கள் எது குறித்தும் விமர்சிக்கலாம், உங்கள் மேலே நடவடிக்கை அப்படிங்கிறத வெளியில் வழக்கு போடவோ நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கவோ முடியாது. அதுதான் இம்யூனிட்டி இருக்குது. ஸோ இவர் தேர்தல் ஆணையத்தை பார்லிமெண்ட்டுக்குள்ளே கிழிச்சு தொங்க விட்டார். இந்த மாதிரியான வேலைகளை தான் இவங்க போராட்டம் போராட்டம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க சொல்லக்கூடியது 40 லட்சம் கள்ள ஓட்டு அப்படின்னா 40 லட்சம் பேர் புதுசாக வந்தாங்கங்கிறது கிடையாது. நம்ம ஏன் அதை திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, எப்பயுமே 100% ஓட்டு பதிவாகாது. ஒரு ஊரில் இருக்க அத்தனை பேர் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு 70% 80%ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 9 கோடி ஓட்டில் பதிவான ஓட்டுகளே ஒரு வேளை ஒரு 80% பதிவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்க்குறீங்க அப்படின்னா சுமார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 71 72 கோடி தான் பதிவாகும். அப்போ அந்த 1.8 ப்ளஸ்ஸு இவங்க சொல்கிறது எக்ஸ்ட்ரா ஓட்டை சேர்த்தா ஒரு 2 கோடி ஓட்டை அப்போ உள்ளே வந்திருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த இடம் தான் ரொம்ப குரூஷியலானது. ஓட்டு போட வர முடியாமல் வேறு வேறு ஊருக்கு பிழைக்க போனவங்க, உள்ளூரில் இருந்துக்கிட்டே போட வராதவங்க, இதெல்லாம் தனி இருக்குது இல்லையா? அந்த ஓட்டும் பதிவாயிருக்கு. அப்போ அந்த கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேலே ஓட்டு போடப்பட்டு புதிய ஆட்களை உள்ளே சேர்த்து ஜெயிக்க வச்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையம் ப்ரெஸ் மீட்டில் சொன்னோடனே அவங்க பதில் சொல்லலாம். உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எல்லா அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அரசியல் கட்சிகள் எழுப்புற கேள்வியை நாங்கள் தீர்த்து வைப்போம், சட்ட ரீதியாக அதுக்கு நாங்கள் விளக்கங்களை கொடுப்போம், ஆனால் ப்ரெஸ் மீட்டை வச்சு கொடுக்க மாட்டோம், ரிட்டன் ஃபார்மேட்டில் நாங்கள் எழுதி அனுப்புகிறோம். ஆளுங்கட்சியாக இருந்தால் அவங்க நாளைக்கு பிரச்சனை எழுப்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் பதிலை ரிட்டன் ஃபார்மேட்டில் லெட்டராக எழுதி நாங்கள் காங்கிரஸ்க்கு அனுப்பிப்போம் என்பதாக தேர்தல் ஆணையம் ட்வீட் போட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இந்த ட்வீட்டை நம்ம பார்க்கலாம். ECI consider political parties as priority stakeholders, இருக்கிற பங்குதாரர்களே முக்கியமானதாக நாங்கள் பார்க்குறோம். அதே போல் இப்போ ஓட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நாங்கள் மதிக்கிறோம், கேள்விகளை ஏற்றுக்கிறோம், எங்கே நீங்கள் ஏற்றிங்க, இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கமிஷன் வந்து ஒட்டுமொத்தமாக full factual and procedural matrix uniformly adopted across the country. India முழுக்க நாங்கள் என்ன மாதிரியான சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது என்ன ஏதுங்கிறத நாங்கள் விளக்குறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்க பேசுகிறாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் இப்போது வந்திருக்கிறது. டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி போன்றவர்கள் இதை அடுத்த கட்டமாக நகர்த்தணும் அப்படின்னு காங்கிரஸ் ஈகோ சிஸ்டத்திலே சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஏன் தேர்தல் ஆணையம் இவ்வளவு வெளிப்படைத்தன்மையாக இல்லை என்பதையும் இதை டேட்டாஸோட நீங்கள் 17C forms வந்து அத்தனையும் வச்சு போடணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கு பிரச்சாரமாகவே முன்னெடுத்திருக்கிறார்கள். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது, தேர்தல் ஆணையம் பதில் சொல்கிறதா, இப்படித்தான் அப்படின்னா இன்னைக்கு நடந்த டெல்லி எலெக்ஷன்ல நடந்திருக்கா, இப்படியான பல கேள்விகள் இருக்கிறது. என்னுடைய தொடர்ச்சி எப்படி என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகள் அப்டேட் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.